வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரும்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போது கிழக்கு ரயில்வேவின் சார்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எந்த ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெயின் நம்பர் 3325 03325 அப்படிங்கிற பேரில் புதன்கிழமை தன்பாத்தில் இருந்து காலையில் 10:10 மணிக்கு எடுத்து வியாழக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி வெள்ளிக்கிழமை நண்பகல் 12:30 மணிக்கு கோயம்புத்தூர் வரக்கூடிய இந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எப்போ அப்படின்னா ஜனவரி மாதம் 1ஆம் தேதி. இதுக்கு இவங்க சொன்ன காரணம் ரேக்குகள் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கிறதுனால இந்த ரயிலை நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஜனவரி 4ஆம் தேதி சனிக்கிழமை கோயம்புத்தூர்லேருந்து மத்தியானம் 12:55 மணிக்கு புறப்பட்டு மூன்றாவது நாள் ஈவினிங் 5:30 மணிக்கு தன்பாத் செல்லக்கூடிய இந்த ரயிலும் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலில் முக்கியமான பயன் என்ன அப்படின்னா, தமிழகத்திலிருந்து கிளம்பக்கூடிய ரயில், பெரம்பூர் வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில், சென்னைக்கு ஒரு கனெக்டிங் இருந்த ஒரு ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினானது நார்மலாக இந்த ராஜமுந்திரி விசாகப்பட்டினம் வழியாக இயக்கப்படாமல் பெல்லார்சா போய் அங்கிருந்து டைவர்ட் ஆகி செல்லக்கூடிய ரயில். அதனால் ஓரளவு கூட்டம் அப்படிங்கிறது பாதுகாப்பாக இருந்த ஒரு ரயில், அதிகப்படியான கூட்டம் இல்லாமல் இருந்த ஒரு ரயில். கூட்டம் இல்லை அப்படின்னா இதற்கான வரவேற்பு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஜாம் பேக்டாக இல்லாமல் இருந்த ஒரு ரயில். அது மட்டும் இல்லாமல் பிரயாக்ராஜ்னு சொல்லப்படக்கூடிய அலகாபாத்துக்கு கோயம்புத்தூரில் இருந்து இயக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு முக்கியமான ரயிலாக இந்த ரயிலானது பார்க்கப்படுகிறது. சிறப்பு ரயிலாக இருந்தாலும் கூட இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி அப்படிங்கிறது இருக்கிறது. ஏற்கனவே 2 வாரங்கள் ரத்து செய்யப்பட்டு விட்டது. மூன்றாவதாக ஒரு வாரம் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. அது என்னமோ தெரியல, கோயம்புத்தூருக்கு வர ரயில்கள் அடிக்கடி ரத்து செய்யப்படுவது வழக்கமாகிவிட்டது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.